வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டிக்கதை. ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் அவருடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அவருடைய அத்தனை செல்வத்துக்கும் அவருடைய ஒரே மகள் தான் வாரிசு. அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, என்கிட்டே நிறைய பணம் இருக்குது, இன்னும் பெரிய ஒரு பணக்காரராக பார்த்து என் மகளுக்கு வந்து மணம் முடிக்கணும் அப்படின்ட்டு இல்லை, எந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஒருத்தர் தான் என்னுடைய மகளுக்கு வந்து கணவராக வரணும் அப்படின்னு யோசிக்கிறார். ஸோ ஒரு அறிவிப்பு விடுறாரு, நான் ஒரு போட்டி வைப்பேன், அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு என்னுடைய மகளை நான் மணம் முடித்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. போட்டிக்கான தேதி வருது. வரும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ இளைஞர்கள் அந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறாங்க. அத்தனை இளைஞர் கையிலையும் அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி சில பேர் வீச்சறிவாள், கம்பு என்னென்னவோ வச்சுட்டு வராங்க. அது ஒருவேளை அந்த இடத்துல ஏதாவது போட்டி இருக்குமோ அப்படிங்கிற நினப்பில். ஸோ அந்த பெண்ணோட தந்தை வராரு. அங்கே வந்திருந்த இளைஞர்கள் அத்தனை பேரையும் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பார்த்தா ஒரு நீச்சல் குளம். அவர் சொல்கிறாரு, இதில் நீந்தி இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு வரணும், அதுதான் போட்டி. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பாதி பேர் அதில் குதிச்சிடுறாங்க. ஒரு சில நொடிகள் ஒரு ஹெலிகாப்டர் சத்தம் கேட்குது. அந்த ஹெலிகாப்டர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை முதலைகளை வந்து அந்த நீச்சல் குளத்துக்குள்ளே போடுறாங்க. அதை பார்த்து அரண்டு போய் குதிச்ச அத்தனை இளைஞர்களும் மேலே வந்துடுறாங்க. அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இது என்ன ஒரு முட்டாள்தனமான போட்டி, இதில் குதிச்சோம் அப்படின்னா அத்தனை முதலைகளும் நம்மளை கடித்து நம்ம உயிர் போயிடாதா, ஐயோ உயிர் தான் முக்கியம், பணம் அப்புறம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞன் மட்டும் அந்த நீச்சல் குளத்தில் குதிக்கிற சத்தம் கேட்குது. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவனால் உயிரோடு வர முடியாது அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த இளைஞன் எப்படியோ லாவகமாக அந்த முதலைகளுக்கு நடுவில் நீந்தி அந்த பக்கமும் வந்துடுறார். அப்போ அந்த பெண்ணோட தந்தைக்கு அப்படி ஒரு ஆச்சரியம், இந்த ஒரு சூழ்நிலையில் எப்படி தப்பிச்சு வந்திருப்பாருங்கிற ஒரு ஆச்சரியத்திலையும் ஒரு சந்தோஷத்துலேயும், என் மகளை நான் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்கிறேன், இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளுங்க அப்படின்னோடனே அந்த இளைஞன் சொன்னானா, அதெல்லாம் இருக்கட்டும், முதல் எனக்கு அந்த நீச்சல் குளத்தில் என்னை பிடிச்சி தள்ளினது யார் அப்படின்னு கோவமாக கேட்குறான். அப்போ அந்த பெண்ணோட தந்தையை சொல்கிறாராமா, அந்த நீச்சல் குளத்தில் போடப்பட்ட முதலைகள் எல்லாமே பிளாஸ்டிக், பேட்டரியில் இயங்கக்கூடியது, ஆனால் அதை பார்க்குறதுக்கு தத்ரூபமாக உண்மை மாதிரியே இருந்துச்சு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அதுக்குள்ளே குதிச்சதுனால தான் உங்களுடைய திறமை என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஒரு அசாதாரண சுச்சுவேஷனில் போய் திடீர்னு குளிக்கும்போது உங்களை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு அந்த நேரத்தில் யோசித்து நீங்கள் வேகமாக செயல்பட்டீங்க. இன்னொரு விஷயம், அந்த குளத்துல குதிச்சா உயிர் போயிடும் அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தர் ஏதோ ஒரு வன்மத்தோடு உங்களை அந்த குளத்துல பிடிச்சி உள்ளே தள்ளிட்டாங்க. நீங்கள் செத்தாலும் சரி பிரச்சனையில் மாட்டு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த நபரால் மட்டும்தான் உங்களுடைய திறமை வந்து வெளியில் வந்துச்சு. ஸோ அவர் மேலே கோவப்படுறதை நிறுத்திட்டு அவருக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ எப்போ ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் போய் நம்ம மாற்றுறோமோ அப்போ தான் நம்மளுடைய திறமை வந்து நமக்கு தெரிஞ்சதை விட அதிகமாக வெளிப்படும். அதனால் குழந்தைங்களை எப்போவுமே அப்படியே ஒரு ஸ்பூன் ஃபீடிங் பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து கொடுத்து சொஃபிஸ்டிகேட்டடாக வளர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களால ப்ராக்டிக்கலாக எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு சூழ்நிலை எதுனாலும் நீ ஃபேஸ் பண்ணு, நீயா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் குழந்தைங்களை வளர்க்கணும். படித்ததில் பிடித்தது. நன்றி.